யமன் நாட்டுக்கு முஆத் பின் ஜபல் அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சார தாயியாக அந்த மக்களோடு சேர்ந்து வாழ்ந்து ஏகத்துவ பிரச்சாரம் செய்து அந்த மக்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்காக வேண்டிய ஒரு அழைப்பாளரை அல்லாஹ்வுடைய ரசூல் நியமிக்கிற நேரம் அந்த நேரம். எப்படி நியமித்தார் தெரியுமா? ஒரு ஒட்டகம், முஆத் பின் ஜபல் ஒட்டகத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே நடந்து வருகிறார். முஆத் பின் ஜபல் அவர்களால் தாங்க முடியவில்லை. அல்லாஹ்வுடைய ரசூலே, நீங்கள் அமருங்களே, நான் நடந்து வருகிறேன். வேண்டாம் முஆதே, நீங்கள் அமருங்கள், நான் நடந்து வருகிறேன். மதீனாவிலே இருந்து துல்ஹுலைபா, அதாவது மதீனாவினுடைய எல்லை வரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே பேசிக் கொண்டு வருகிறார். நான் உன்னை ஒரு யமன் நாட்டுக்கு பிரதே பிரதிநிதியாக நான் நியமிக்கிறேன் முஆதே, அந்த மக்களுக்கு மார்க்கத்தை நளினமாக எடுத்துச் சொல், ஏகத்துவத்தின் பக்கம் அந்த மக்களை நீ அழை, அநியாயம் அக்கிரமம் செய்ய அந்த செய்வதை செய்வதை விட்டும் அந்த மக்களுக்கு நீ அச்சமூட்டி எச்சரிக்கை செய் என்றெல்லாம் மார்க்க நெறிமுறைகளை போதித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து வருகிறார். அவர் ஒட்டகத்தின் மீது அமர்ந்து கொண்டிருக்கிறார். எல்லை வந்தவுடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் பின் ஜபல் அவர்களை பார்த்து சொன்னார்கள், முஆதே, நீங்கள் யமனிலே இருந்து திரும்ப வரும் பொழுது நான் இருக்க மாட்டேன் என்கிறார். முஆத் பின் ஜபல் அவர்களுக்கு தாங்க முடியவில்லை இந்த வாசகத்தை கேட்ட உடனே. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், திரும்ப நீங்கள் வரும் பொழுது என்னுடைய பள்ளியையோ என்னுடைய மண்ணறையையோ தான் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் முஆதே, ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், என்னுடைய குடும்பத்தார்கள் நினைக்கிறார்கள் என்னிடத்தில் அவர்களுக்கு அதிக உரிமை உண்டு என்று. ஆனால் என்னிடத்தில் அதிக உரிமை உள்ளவர்கள் யார் தெரியுமா? இரையச்சமுடைய மக்கள். அவர்கள் யாராக இருந்தாலும் எங்கிருந்தாலும் சரி, நம்மையும் சேர்த்து அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், என்னிடத்தில் அதிக உரிமை உள்ள மக்கள், இவர் என்னுடைய முஹம்மது, இவர் எங்களுடைய ரசூல், இவர் எங்களுடைய முஹம்மது என்ற அதிக உரிமை என்னிடத்தில் யாருக்கு உண்டு என்றால் இரையச்சமுடைய மக்களுக்கு. என்னுடைய குடும்பத்தாருக்கு கூட கிடையாது, இரையச்சமுடைய மக்களுக்கு. அந்த மக்கள் யாராக இருந்தாலும் எங்கிருந்தாலும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் இறுதி உபதேசம் செய்து அப்படியே திரும்பி பார்க்காமல் சென்றார்கள். முஆத் பின் ஜபல் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் பார்வை எட்டு பார்வையிலிருந்து மறையிற வரை தேம்பி தேம்பி அழுதார்கள் என்று ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். இப்படி வாழ்ந்த ஒரு சமுதாயம் அந்த சமுதாயம், இப்படி வாழ்ந்த சமுதாயம் அந்த சமுதாயம்.